நான் பாபா வேலனா வேலனா நான் ஆட்சிக்கார பலனான் பலனா
ஆமா
காவலா அப்படி இருக்க வேணும். நான் பாபா வேலனான் வேலனா ஆட்சிக்கார பலனான் பலனா காவலா என்னுடைய ஆட்சிக்கார பலனா
சாட்டை கீழே போடுங்க, கீழே போடுங்க.
பட்டடா புட்டடா என்று சொல்லி.
போட்டுருங்க.
ஏய் என்ன மண்டை
ஓ மண்டையா? மண்டை வேணாம், மானிட்டர் நல்லா இருக்கு.
ஏண்டா நான் மட்டும் சாட்டை எடுத்த உனக்கு ஜன்னி வருது?
எனக்கு சாட்டை வலுப்புங்க. அது எடுத்தா கையில் போய் எடுத்தாவே எனக்கு வலுப்பு வரும், வலுப்பு வரும் எனக்கு.
இன்னும் நான் சாட்டை எடுத்தா வேற எல்லாம் எடுத்தா
அடுத்தவங்க எடுத்தா வராது.
ஏண்டா வர வேஷக்காரனும் அடிச்சாங்கல்ல, அப்பெல்லாம் உனக்கு ஜன்னி வரல.
ஆ ஆமா, அவனுங்களாம் சத்து கட்ட கூதிக்கு.
நான் மட்டும் சாட்டை எடுக்கும்போது உனக்கு ஜன்னி வருது.
நீங்க தொட்டீங்கன்னா எனக்கு வலுப்பு வரும்.
ஒவ்வொரு அடி ஒவ்வொரு அடி இடி போல விழுந்து ஒரு ஜாக்கிரதையாக பேச வேணும்.
யாரு நீங்க என்ன அடிக்க மாட்டீங்க, பேசாம இருங்க.
ஆமா. ஏய் சத்தியமா அடிச்சு போடுவாங்க கோமாளி.
கண்டிப்பா நீங்க என்ன அடிக்க மாட்டீங்க.
அதான் ஒவ்வொரு அடி இடி போல விழுந்து வேணுமாடா.
மற்றவங்களை அடிப்பீங்க, ஆனா என்ன மட்டும் நீங்க அடிக்க மாட்டீங்க.
ஆ ஏன் என்னாச்சு? காரணம் என்ன?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்குதுல்ல.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கா என்ன ஒப்பந்தம் இருக்கிறது?
ஆ அது ஏன் பெரியவங்க பத்து பேர் இருக்கும்போது அவங்க முன்னாடி சொல்லிக்கிட்டு?
வர வேஷங்கள்லாம் அடிச்சாங்கல்ல, நான் அடிக்காத இருந்தா இந்த மத்தாளக்கார என்னை பத்தி கேவலமா பேச வரல.
ஆமா, போறான்.
ஆ
இது கண்டிப்பாக பெரியவங்க முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏ என்னாச்சு அப்பா? சொல்லப்பா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லப்பா.
சொல்லிதான் ஆகணுமா?
சொல்லு, நாங்கள் வேணும் சொல்லு
சொல்ல சொல்றாருங்க, சொல்லிடுறேன்.
சொல்லுடா. ஆ ஆ சொல்லு சொல்லு.
அது நம்மளுக்குள்ள ஏன் என்ன அடிக்க மாட்டீங்க?
ஏன் என்ன காரணம் என்ன?
நேற்று பொழுதோட இங்கே கூத்துக்கு வரும்போது திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் என்ன பண்ணீங்க?
கூத்து வரும்போது என்ன செஞ்ச?
கோமலண்ணா கோமலண்ணா கோட்டுற ஒரு அரை கட்டிங் வாங்கி கொடு, இன்னைக்கு நைட்டு எந்த வேஷம் போடணும் சாட்டையில் அடிக்க சொல்லி உனத்து மயிரா வாங்கி குடிக்கல.
கோமரண்ணா ஒரு ரவுண்டு மரியாதை இருந்தது, அது போயிடுச்சு.
அப்படி அப்படி மீறி ஒரே அடி அடிச்சிட்டாலும் அரை கட்டிக்கு ஒரு கோட்டரை வசூல் பண்ணிக்கோன்னு சொன்னீங்க.
ஏண்டா ஏ பைத்தியக்கார,
அதான் பத்து பேருக்கு முன்னால சொல்லக்கூடாதுன்னா சொல்றான் சொல்றான்னு என்ன அர்த்தம்?
என்னை பார்த்தா குடிக்கிற மாதிரி தெரியுதாண்டா?
நாம ரெண்டு பேரும் தானே ஒன்று வாங்கி ஆளுக்கு அரை கட்டிங் அடிச்சோம்.
ஐயோ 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 ஐயோ, போற ஊருக்கெல்லாம் ஏன்டா என்னுடைய மானத்தை மட்டும் இப்படி வாங்குற?
போற நீங்க தானே இப்படி கேட்குறீங்க.
பதினஞ்சு பேர்த்துல நான் ஒருத்த மட்டும் தான் உனக்கு இந்த மாதிரி ஆகிக்குதா?
ஆ சொல்லக்கூடாதுன்னா சொல்றா சொல்றான்னு என்ன அர்த்தம்?
ம் அதே இது பெருத்த ஒரு ராஜ்யசபையில இப்படிப்பட்ட ஒரு ராஜ்யசபையில இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பேசலாமாப்பா?
ஆ எதுவுமே சொல்லலைங்க.
இதுக்கு மேல சொல்லாத.
நாங்கள் கட்டிங் வாங்கி தரலைங்க.
என்ன சொல்லி என்ன புரோஜனம்?
சரி
நல்லா நடந்து முடிஞ்சு போச்சு. என்ன சொல்றேன் மந்திரி, இந்த ராஜசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. ஓய் வணக்கம் உங்க
வணக்கம்.
கட்டிங் கட்டிங்
இந்த கோமாளியே நான் அடிக்கவே முடியலப்பா சத்தியமா.
ஏன் என்ன என்னங்க பிரச்சனை? நம்ம
ஏன்னா நீ யார வந்து வந்து கோமாளியே அநியாயமாக இந்த கோமாளியே அடியே வாங்க மாட்டேங்கிறாரு.
ஏன் நம்ம மேல கை வைக்கிறீங்களா?
என்ன ஒரு என்ன ஒரு ஜனாதிபதி, என்ன ஒரு இது?
ஏன் நம்ம மேல கை வைக்கிறீங்களா? என்ன ஏ இல்லப்பா, என்னங்க என் நம்ம மேல கை வச்சிருவீங்களா?
யார் மேல யார்?
ஏ நம்புங்க, ஊர்ல அஞ்சாறு ஃப்ரெண்டுங்கெல்லாம் வச்சுட்டு நல்லா இருக்கிறாங்க.
ஆ ஆ
நான் வச்சிருக்க ஒரே ஒரு ஃப்ரெண்டு, அதை வச்சு நான் படுற பாடு இருக்குது.
நீங்க ரெண்டு பேருமே திருச்செங்கோடு குளம் இருக்குதுல்ல, அந்த குளத்துல போய் ரெண்டு பேரும் உருண்டு பேட்டு
ஆ. ஆமாங்க. ஏங்க, ஏங்க, ஏங்க. அண்ணா ஃப்ரெண்டு என்னை அடிச்சுட்டாரு ஃப்ரெண்டு.
உருண்டு உருவா.
நீ போய் பேரண்டு
நண்பா வர மறுபடியும் கோயா கோயாங்கிற ஏண்டா வக்கால ஓடு
சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா. வக்கால ஒளியா
என்ன ஓயா ஓயான்னு எப்படி சங்கர கத்தி
என்ன அநியாயம்?
கேட்கலாம், இன்னும் கேட்கலாம். என்னன்னு கேட்டீங்க?
வக்கால ஓலி கேட்டுட்டேன்.
இங்க பாருங்க, இருங்க இருங்க.
கேட்கலாம். கோயலோக்குன்னு கேளுங்க.
வக்கால ஒளியா மனுஷார சொல்லு.
ஆமாடா. ஏ ஆமா பேசுவேன்.
இரு, காலையில் விடிஞ்சா நான் வேசாலிச்சு விட்டு உனக்கு என்ன ஆகுது?
விடிஞ்சா எனக்கு நீ அண்ணன்.
விடிஞ்சா நான் உனக்கு அண்ணன் தம்பி.
ஆமா, நான் உனக்கு தம்பி. தம்பி
அண்ணனை போய் வக்கால ஒளின்னு கேட்கலாமா?
கூத்துல எல்லாமே இருக்கும், அடி உத எல்லாம், உடம்பு வரும், மண்டை உடம், ரத்தம் வரும், எல்லாமே வரும்.
கூத்துல எப்படி வேணாலும் பேசலாம், தப்பு இல்லை.
கூத்துல எல்லாமே இருக்கும், எது வேணாலும் பேசலாம். கூத்துல எது வேணா கூட பேசலப்பா, கதைப்பா இதெல்லாம்.
சரி அப்போ சொல்கிற கண்டவள் பையனா
சக்கரை கத்தி. ஏய், இவன் இப்படி எல்லாம் பேசுறத கொஞ்சம் கூட
ஓல்
என்ன என்னங்க என் ஃப்ரெண்டு கிட்ட என்னங்க பிரச்சனை?
அவனை நான் உக்கார போலன்னா அவன் அம்மனை தங்கிக்கிறான்.
ஏங்க அப்படியெல்லாம் கேட்டேன்.
உங்க அம்மா தங்கம்.
ஆ பாத்தீங்களா,
அம்மா தங்கவங்கிற பேசுறேன்
அம்மாவோட தங்கம் எங்க இருக்குது?
தங்கம்.
நண்பா.
எப்படி பேசுறது உங்ககிட்ட? ஆ எப்படி பேசுறது உங்ககிட்ட?
என்னது? ஐயோ, என்னிடத்துல பேசுவது உண்மையாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு டனா டனா என்ற பதில் மட்டும் கொடுத்தால் போதும்,
ஆமா. ஆ ஓ, நீங்க எது சொன்னாலும் டனார் டனார்னு பதில் கொடுக்கணும், வேற எதுவும் பேசக்கூடாது.
வேற எதுவுமே பேசக்கூடாது. ஆமா, அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசிமைக்கிற அத்தனை
சரிங்க. டனார் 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 டனார்.
ஏ பெரியவங்களாம் இருக்கிறாங்க, வெட்டி போடுவோம் ஜாகிரதை.
நீங்க தாங்க சொன்னீங்க வேற எதுவும் பேசுறதுன்னா சொல்ற வார்த்தைக்கு டனார் டனார்னு மட்டும் பேசி வேற எதுவும் பேச வேணாம் நீங்க.
என்னன்னு ஏடா பதில் இப்படியே சொல்லுவாங்க.
பின்ன எப்படி?
ஏ அகராதி பிடிச்சவனே, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு உண்டு இல்லை.
ஆ ஆ உண்டு இல்லை, வேற எதுவும் பேசக்கூடாது.
ஆ, வேற எதுவும் பேசாத நண்பா.
உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே தேர் திருவிழா தெருக்கூத்து ஏற்பாடு செய்து
ஏங்க
என்னடா ராவிங்க உங்ககிட்ட?
கோமாளி அழுத்து பிடி.
சோ கடவுளை, எப்படிங்க பேசுறது உங்ககிட்ட?
அட, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு குறிப்பாக நீ வந்து என்ன சொல்லணும்னா ஊங்கொட்ட வேணும்.
ஆ ஊங்கொட்டணும், வேற எதுவும் பேசக்கூடாது.
ஊங்கொட்டணுமாப்பா, வேற எதுவும் பேசாத.
இப்படி முதல்ல சொல்லியிருக்கலாம்ல.
ஐயோ, என் உயிரை வாங்காத கோமாளி.
ஆ இப்போ சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் ஆ ஊங்கொட்டணும்.
ஊங்கொட்டணும். ஆ சரி.
அப்படி இந்த தினத்திலே தேர் திருவிழா தெருக்கூத்து மாபெரும் நாடகம்.
ஊ
ஏண்டா இந்த மணி நாலு மணிக்கு வந்து என்ன ஊம்ப சொல்றான்?
நல்லா இருக்குங்க, அருமையா இருக்கும்.
நீங்க தானே சொன்னீங்க ஊம் குட்டுறான்னு. நீங்க
ஏய், அகராதி பிடிச்ச கோமாளிங்க வாப்பா.
எப்படிங்க பேசுறது?
அட, உங்க வீட்டுல பொண்டாட்டிக்கிட்ட எப்படி பேசுவ?
எங்க வீட்டுல
உங்க வீட்டுல பொண்டாட்டிக்கிட்ட எப்படி பேசுவ?
ஏன் பொண்டாட்டிக்கிட்ட? ஆ ஆ ஆ இப்படி சொல்லிருக்கலாம்ல முதல்லயே.
ஆ, அது மாதிரி பேசிட்டு போக வேண்டியதானே. யாரு எது எதுவுமே பேசாதப்பா.
சரி சொல்லுங்க.
மந்திரி,
நாதேரி மண்ட கண்டவழி ஏ பொத்துக்கு கூடு வந்துட்டது, ஏ பொத்து நான் இங்கே சாணார்பாளையம் கூத்துக்கு போயிடுது. அறிவுன்னு எனக்கு தனித்தர அப்படி நடுமை உயிர் நாதேரி முண்டா எப்படி அரை கட்டி தூக்கி போட்டு பேர் பேர் தாய்க்கிறது.
ஓ ஆண்டவா ஆண்டவா, ஏய்
ஏங்க
கத்தி எடுத்து வாயில் விட்டு ஆட்டி விடுவோம் தெரியுமா?
பொண்டாட்டிட்டு பேசுற மாதிரி பேசுறா நீங்க.
ஆமா, ஏன்னா ஒரு மனசு இப்படியே பதில் சொல்லுவாங்க.
நேற்று பொழுதோட வரும்போது இப்படி தான் பேசிட்டு அடி வாங்கிட்டு வந்தேன். என்ன எப்படிங்க?
அது அது அப்படி இல்லைப்பா, இதுக்கு முன்னாடி வேஷக்காரெல்லாம் வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட எப்படி பேசினேன் அது மாதிரி ஒரு இடத்துல பேசிட்டு போக வேண்டியதானே.
ஆமா. ஆ ஆ இப்படி முதல்ல சொல்லியது பிரச்சனை இல்லை. மற்றவங்க கிட்ட பேசுற மாதிரி பேச வேணாம் நீங்க. அதுல வந்த வேதனை.
எப்ப இது ஒரு தவறா?
சரி சொல்லுங்க.
தவறா நினைக்கூடாது.
சரி.
அப்படி இருந்தா நானும் இன்றைய தினத்திலே ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினத்திலே பெரியவங்களுக்கு பெரியவர்கள் நமது முன்னோர்கள் அத்தனை பேர்களும் மாண்டு மடிந்த காரணத்தினால் அவங்களுக்கு இன்றைய தினத்திலே தேர் திருவிழா தெருக்கூத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ என்னதெல்லாம் நாடகமாக? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா,
நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
அவங்க சொன்னதுதான்.
அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்?
இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னதுதான் ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அப்படி சொல்லுங்க.
ஆ ம் ம் ஐயோப்பா, என் உயிரை எடுக்காத கோமாளி.
அவங்க சொன்னதும் நாம் ஆடுறதும் இதே கூத்து தான். ஏங்க
இன்னும் கூ நிறைய கூத்து வாங்கி வச்சிருக்கிறேன்.
பின்ன என்னங்க சொல்றது?
அட கதை, எந்த கதை வச்சிருக்கிறோம்?
ஆ கதையா இன்னைக்கு நம்புற ஆ படையப்பா
ஆ ஆ கதை. ஏய், எந்த பிரிவில் வைத்திருக்கிறோம்?
பிரிவா?
ஆ பிரிவு பிரிவு பிரிவு.
ஆ திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் இப்படி போனங்க.
ஆமா ஆமா.
சேலம் பிரிவு ஒன்று, இன்னொன்று ஆத்தூர் பிரிவு, இன்னொன்று வந்து நம்ம ஈரோடு பிரிவு. எந்த பிரிவு சொல்றீங்க?
இவனை வானத்தை பூட்டி இவனை உயிரை எடுத்து விட வேணும் தெரியுமா?
ஏசாமி ஆ
அதெல்லாம் இல்லப்பா. இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகமானது என்ன நாடகம்?
இப்படி கேளுங்களேன்.
ஆ ஆமா,
ஆஹா பாகங்கிறீங்க பிரிவுங்கிறீங்க.
உண்மைதானப்பா.
இன்னைக்கு நம்ம நடத்துறது இதுங்க
ஆ எது
என்ன க கப்புக்கு
நீங்களே யோசனை பண்ணி சொல்லுங்க, நாங்களும் சொல்ல மாட்டோம்.
கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி.
கொடுக்குறது கொடுத்தா குழாய் மூடிக்கிட்டு பேசுவோம்.
ஆ ஓய்
நண்பா, இப்படிப்பட்ட நாடகத்தை வைத்திருந்தனால இந்த தினத்திலே எந்த நாடகத்திலே நான் வந்து முடியாது.
ஆ அம்மா அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன? தெய்வமே கடவுளே சருசார்.
என் உயிரே தான் இவர் வாங்குவார். என்னது என்னதான் அம்மா இருப்போம் ஆத்தால போகணும் பேசுறேன்.
உங்க அம்மா தங்கம் யாருன்னு கேக்குறேன்.
பூச்சி மேல அடிக்க முடியாது தெரியுமா? அது இருந்தா தானே வலிக்கும் கோமாளிக்கு. சக்கரை கட்டி அது இருந்தா தானே கோமாளிக்கு வலிக்கும்.
ஆமா, அதே இல்ல பாவம்.
அதே இல்லை, அதே இல்லை.
அதே என் பொண்டாட்டி வாங்கி வச்சுக்கிட்டா போற பக்கம் தொலைச்சிருவோன்னு.
அப்படியா? நான் யார்?
யார் என்ன இங்க இப்பவா கலர் பிள்ளைங்களா
என்னுடைய பெயர் என்ன? நான் எங்கே இருக்கிறேன்? கதைகளடா கதை.
கதையிலையா? எங்க இருக்கிறீங்க?
எங்கே இருக்கிறேன்?
ஆ
எதுக்காக வந்திருக்கிறேன்?
கூத்தா கூத்தாடுறதுக்கு
விளக்கமாக சொல்வேன். ஆ கூத்தாடத்தில் வந்திருக்கிறேன்.
விளக்கமா சொல்லுங்க, ஒழுக்கமா கேட்குறேன்.
ஒவ்வொன்றா சொல்வேன். இல்லை என்றால்
ஒரே அரை செவனி திரும்பிடும். இல்லை எனக்கு நீங்க சொல்றதை நான் கேட்கலன்னா என்னை அடிச்சுக்கினா எனக்கு செவனி திரும்பிடும்.
சத்தியமா உன்னை அடிக்க மாட்டேன்ப்பா. உன்னை அடிக்கவே அடிக்க மாட்டேன்.
முடியாதுங்க, முடியாதுங்க.
அந்த வடமதுரே மாதவா, அண்ணா வாடாத வடமதுரை அங்க வந்து எங்க வந்து என் மாதவா அழகை முத்தாரே வித்தியாசமான
அருமை அருமை. ஏய் அப்பா,
என்னப்பா
சாமி
ஏ கை வேற புடிச்சிக்கிச்சுடா கோமாளிக்கு தொல்.
இருக்குது?
எடுத்தீங்கல்ல, அடிச்சது பிஞ்சு போச்சுன்னு கொடுக்கலாம்னு தான்.
இதே ஏற்கனவே பிஞ்சுதான் இருக்குது.
இது பிங்கு போகாதப்பா. நண்பா, தேசத்துல இருப்பது ஐம்பத்தாறு தேசம்.
சரி,
இந்த ஐம்பத்தாறு தேசத்துல என்னுடைய நாடு தெரியுமா?
ஆ எதுங்க?
என்னுடைய நாடு வடமதுரை.
ஆ ஓஹோ, சரி சரிங்க.
உண்மைதானப்பா?
ஆ ஆ
இந்த வடமதுரையிலே வாழ்ந்துடக்கூடிய மன்னாதி மன்னன், மகுடமுடி வேந்தன், ராஜாதிராஜன், ராஜமார்தாண்டன், ராஜ ராஜ குலதிலக,
வரக்கூடிய மன்னாதி மன்னன், மகுடமுடி வேந்தன், ராஜாதிராஜன், ராஜமார்த்தாண்டன், ராஜா உலகத்தன்னா ராஜா குலதலக, ராஜா குலதலக.
ராஜ குலதிலக, இந்த நாட்டுக்கு இளவரசராக வந்திருக்கூடிய என்னுடைய பெயரோ கற்பக ராஜன் என்று.
ஆ ஆ கற்பகராஜனுக்கு, கற்பகராஜனுக்கு, கற்பகராஜனுக்கு. சரி சரிங்க.
கற்பக ராஜன், கற்பக ராஜன் இந்த வீதியில வரணும்னு சொன்னாலே போதும்.
ஆ அதுதான் ஒரே கப்பு தான்.
என்னடா கப்புராஜன் கப்புராஜன்
கப்பா மன்னன் வரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்கப்பா.
கப்பு ராஜங்கிறீங்க. ஆ ஆ ஆ ஓ அப்படிங்களா?
உண்மைதான், உண்மைதானப்பா.
எல்லாம் உங்களை பா கண்டா அஞ்சுவாங்க, பயப்படுவாங்க.
பயப்பட மாட்டாங்க, ஒரு மரியாதை கொடுப்பாங்க.
ஆ அப்படியா?
உண்மைதான்.
சரி சரி சரி.
கற்பக ராஜன் என்றால் நீதி, நேர்மை, தர்மம்.
ஆ ஆ
இந்த தர்மத்தை கட்டப்பட்டு எல்லாருமே மரியாதை தருவாங்க.
எல்லாம் மரியாதை கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது பின்ன என் கந்துக்காரன் அந்த திட்டு திட்டுனான் நேற்று.
என்னன்னு
ஐயோ அவன் ஐயா ஆயாலாம் அம்மாலாம் திட்டிட்டு போற தாயலி.
என்ன கட்டு
கந்து கட்டவே இல்லையா? நான் அஞ்சு வாரமா அடுத்த வாரம் அடுத்த வாரம்னு சொன்னீங்களா?
ஏன்னா என்னை பார்த்தா கந்தெடுத்த மாதிரி தெரியுதாண்டா.
ஜாமீன் இருந்து எடுத்து கொடுத்தவங்க நான் தானே.
ரவுன்னு இருந்தது, அதுவும் போயிட்டுது.
அதுவும் போச்சா?
சரி சரிங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேர் புகழ்.
அந்த அளவுக்கு பேர் புகழப்பா.
அதான் அதான் அதான்.
உண்மைதானப்பா?
ஆ சரி சரிங்க.
அந்த அளவுக்கு பேரும் புகழா இருந்தாலும் நண்பா, இந்த கற்பகராஜனாக நான் இருந்தானாலும் போட பைத்தியக்காரா,
ஆ லோனுக்காரன் தொலைவிட்டு இருந்தா. சரி சரி
நாளை வேணும்னு நான் காத்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா?
சரிங்க.
அப்படி இந்த கற்பகராஜனுக்கு என்னுடைய தாயார் யார்?
ஆ ஆ யார்?
வஜ்ர மன்னனுடைய தந்தையார், கோயிலாதேவுடைய தந்தை தாயார்.
தந்தையார் பேர் வஜ்ரமன்னன், தாய் பேர் கோகிலாதேவி.
ஆமா, உண்மைதான்.
உங்க பேர் வந்து கற்பகராஜன்.
ஆமா, கற்பகராஜன் என்றே தெரிந்து கொள்.
சரி சரி சரிங்க.
அப்படி கற்பகராஜனாக இருந்தனாலும் நண்பா, எனக்கு திருமணம் முடிந்தது.
ஆ ஆ அப்படியா?
அப்படி திருமணம் முடிந்திருந்தனாலும் அநியாயமாகவே யாருக்கு என்ன துரோகம் செய்தேன், யாருக்கு என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லையடா.
ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய மனைவியானவள் மாண்டு மடிந்து விட்டாளடா, மாண்டு மடிந்து விட்டாள்.
மகாராணி இல்லை, காலமாயிட்டாங்க.
உண்மைதானப்பா? சீரும் சிக்கத்தை போல சிகை கொண்ட வேங்கை போல பாயும் புளிய போல நான் சந்தோஷமாக இருந்தானாலும், ஆனா இந்த அகில உலகத்துல எனக்கு மனைவி இல்லப்பா.
ஆ ஆ ஆ ஆ அடாடாடாடா.
உண்மைதானப்பா?
ஆ
அப்படி மனைவி இருந்தானாலும், என்னுடைய மனைவி மாண்டு மடிந்திருந்தாலும் எனக்கென்று ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது.
ஆ சரி. ஆ ஆனா பொண்ணுங்களா?
நண்பா, எனக்கு அடுத்தபடியாக இந்த நாட்டை ஆள்வதற்காக ஆண் குழந்தை தான் பிறக்கும் சொல்லி மனதில் நினைத்தேன்.
ஆ சரி.
ஆனா எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது.
ஆ பொம்பளை பிள்ளையா?
உண்மைதானப்பா?
சரி சரி.
அப்படி பெண் குழந்தை இருந்தாலும் அந்த பெண் குழந்தைக்கு என்ன பேர் வைத்தேன்?
ஆ ஆ ஆ
அழகாக என்னுடைய பெயரோ கற்பகராஜன்.
சரி.
என்னுடைய பெயர் என்ன?
கற்பகராஜன்.
கற்பகராஜன்.
ஆ ஆ ஆ
என்னுடைய மகளுக்கு இந்த பேரு இருக்கிறது சொல்லி என்னுடைய மகளுக்கு அழகாக அருமையான பேர் வைத்தேன்.
ஆ
இந்த கற்பகராஜனுடைய மகளுக்கு கற்பகவல்லி என்று பேர் வைத்தேன்.
ஆ
நண்பா, உண்மைதானப்பா?
பேர் என்ன இப்படி வைக்கணும்பா? பேர் இப்படி வைக்கணும் பிள்ளைங்களுக்கு.
உண்மைதான்.
ஆ கற்பகராஜன், புள்ள பேர் கருப்பு கொல்லி.
கற்பகராஜன்.
கற்பகவல்லி. கற்பகவல்லி.
நான் பெண்ணுடைய அந்த ஒரு இதையே இல்லாதவன் நான்.
ஆஹா.
என்னிடத்தில் ஒரு தவறாத ஒரு வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறாய் மடையா நண்பா.
சரி சரி. ஓ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இதோ என்னுடைய மகளானவள் கற்பகவல்லியானவள் இத்தனை காலமாக இத்தனை காலமாக இந்த கற்பகவல்லியானவள் யாருடைய மகள் அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
ஆ ஆ ஆ ஆமா கேட்பாங்க.
ஆனா இப்பொழுது இப்பொழுது எப்படி பேசுறாங்க?
ஆ ஆ
இந்த கற்பகவல்லியானவள் எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறாள், இந்த பெண்ணானவள் யாருடைய மனைவி
ஆ ஆ அடடா.
அதாவது கல்யாண பருவம் ஆயிடுச்சு.
உண்மைதானப்பா.
ஆஹா.
அப்படி கேட்கக்கூடிய வார்த்தை கேட்பதற்காகவே இருக்கிறார்கள்.
அட அந்த அளவுக்கு கல்யாணம் பண்ற வயசு.
கல்யாணம் செய்யற வயது வந்து விட்டது.
சரி.
அதனால எனக்கும் ஒரு ஆசை இருக்கிறது.
ஆ ஆ
ஏதாவது எனக்கும் மனைவி இல்லை.
ஆ
அதனால என்னுடைய மகளுக்கு கற்பவழிக்கு கல்யாணம் செய்து கண்குளிராக பார்க்கணும்னு சொல்லி நானும் ஆசைப்பட்டிருக்கிறேன்.
ஆ சரி.
அதனால நண்பா, மகளுக்கு கல்யாணம் செய்யலாம் என்று சொல்லி நான் மட்டும் மனதில் நினைத்துக் கொண்டிருந்தால் போதுமா?
ஆ ஆ ஆ அது எப்படி முடியும்?
நான் மட்டும் நினைச்சிட்டு இருந்தா போதுமா? இருந்தனால என்னுடைய மகளை அழைத்து கொண்டு வந்து இந்த கல்யாண விஷயத்த மகிட்ட சொன்னா கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றாளா?
ஆ ஆ அவங்க கட்டிக்கு போறதா இப்போ அந்த புள்ள அவங்களுடைய மனசுல என்ன இருக்குது?
உண்மைதான். அதனால கல்யாணம் செஞ்சுக்கிறேன்ப்பா, இல்லை எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்றது ஒண்ணுமே புரியல.
ஆ சரி.
அதனாலே சீக்கிரமாக சென்று நான் அழைத்ததாக என்னுடைய மகளை அழைத்துக் கொண்டு வா, இந்த கல்யாணத்தை பத்தி பேச வேணுமாப்பா.
ஓ, மகக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உண்மைதான்.
சரிங்க.
அதனாலே நம்முடைய அரண்மனையில இந்த நேரத்தில் கல்யாணம் ஒரு விசேஷம்னா அது நடந்து கூட இருக்க போகும்.
ஆ சரிங்க.
உண்மைதான். சீக்கிரமாக சென்று என்னுடைய மகளை அழைத்துக் கொண்டு வா.
அப்படி ஆகட்டும்.
போ சீக்கிரமாக.
அறிவியல் சபையர்களே, கற்பராஜனானவன் தன் மகளாகிய கற்பகவல்லியை இழைக்க இப்பொழுது கற்பகவல்லி சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.